ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன சீதா ரொம்ப நாளாக வந்து உன்னையும் விவேக்கையும் ஆளையே காணுமே, எங்கே போயிட்டீங்க அப்படின்னு தானே எல்லாம் கேட்குறீங்க. எனக்கு தெரியுதுங்க. அதை பற்றி சொல்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம வீடியோ போட்டே வந்து 5 டேஸ் 6 டேஸ் மேலே ஆகுது. நாங்கள் எப்போவுமே அந்த மாதிரி இருந்ததே இல்லை. பட் கண்டினியூஸாக வந்து வீடியோவே 5 டேஸ், லாஸ்ட் 5 டேஸாக வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக வந்திருக்காது, வீடியோ வந்திருக்காது. போத் இன்ஸ்டாகிராம்லேயும் வரல, யூடியூப்லேயும் வரல. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. பட் இப்போ வந்து அது என்ன ஏதுன்றது சொல்ல முடியல. நான் வந்து சொல்கிறேன் அதை பற்றி. அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக இருக்க முடியல. செகண்ட் திங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் ப்ரமோஷ்னல் ஒர்க்ஸ் அப்புறம் ப்ரைடல் ஒர்க்ஸ் இருந்துச்சு இந்த வாரம். அதனால வந்து நானும் விவேக்கும் வந்து சென்னை போக வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்காக போயிட்டு ஒரு 3 டேஸ் அந்த மாதிரி சென்னையில் போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால லாஸ்ட் ஒரு 1 வீக்காகவே வந்து போத் இன்ஸ்டாகிராம்லேயும் போட முடியல, யூடியூப்லேயும் போட முடியல, யூடியூப் செகண்ட் சேனலில் போட முடியல. கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து 5 நாளுமே சோஷியல் மீடியாவில் வந்து ஆளே இருந்திருக்க மாட்டோம். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராம் டிஎம்ல சீதா என்னாச்சு, ஏதாவது உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, என்னாச்சு ஏதாச்சுன்னு வந்து டிஎம் நிறைய பேர் கேட்டீங்க. சரி, அதுக்காக தான் வந்து உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ வந்து பண்ணுறேன்.
கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 4 டேஸாகவே வந்து ஃபுல்லாக ட்ராவல்லே தான் இருக்கோம் நாங்கள். அதனால் வந்து எங்களுக்கு டைமே இல்லை சுத்தமாக.
இன்றைக்கி தான் வந்து வீட்டுக்கே வந்தோம். வீட்டுக்கு வர்றதுக்கே வந்து ஒரு 3 நாள் அந்த மாதிரி ஆயிடுச்சா. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து உங்களுக்கு நாளையிலேருந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் எப்பவும் போல் வரும். பட் எனக்கே ரொம்ப கில்ட்டாக இருக்குது. ஏன்னா சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஏதாவது ஒன்று எப்படியாவது நான் போட்டுருவேன். பட் எப்பவுமே டீலே பண்ணவே மாட்டோம். பட் லாஸ்ட் ஒரு 5 டேஸாக வந்து எந்த பிளாட்ஃபார்ம்லேயும் எதுவுமே இல்லாதது கொஞ்சம் கில்ட்டாக இருக்குது. ஏன்னா உங்ககிட்டலாம் வந்து கனெக்டடாக இருக்க முடியல, உங்ககிட்டலாம் பேசலை அப்படின்னு சொல்லி. அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா நாக்கில் வந்து கொஞ்சம் அச்சரம் வந்திருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் தத்தி தத்தி பேச வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் அது வலிக்குதா, இங்கே ஃபஸ்ட்லேயே இருக்குது, அதனால வந்து பேச முடியல, மன்னிச்சுக்கோங்க.
எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து பெட்டில் தான் இருக்கார். இன்னும் டிஸ்சார்ஜ் பண்ணல. அவர் வீட்டுக்கு வந்துட்டு பிறகு வந்து அது என்ன அப்படின்றத வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம் நாங்கள்.
நாளையிலேருந்து உங்களுக்கு ரெகுலராக வீடியோஸ் வரும். ஸோ அதுக்காக தான் வந்து நாங்கள் இப்போ இந்த வீடியோ போடுறோம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
பாய்.